அடக்கி எடுங்க ஐயா.
சிவாய் நம.
இது இது உனக்கு ஒன்றும் வாங்கிட்டு வரல, சாரி.
அனைவருக்கும் சிவ வணக்கம். இன்னைக்கு பாப்பான்குளத்தில் வந்து ஐயா வந்து இங்கே கோயில் பார்த்து திருமேனிகளை பற்றியெல்லாம் கொஞ்சம் நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கிறாங்க. இதில் இங்கே எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த ஊர் அடியார் பெருமக்கள் இந்த சின்ன குழந்தையும் முதல் கொண்டு ரொம்ப கைலாய வாத்தியம் வாசித்து இங்கே வந்து நிறையா வந்து திருப்பணிகள் செய்கிறாங்க. இவங்களே வந்து இங்கே இருந்து வந்து காவல் காத்து எல்லாம் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இதில் இன்னொரு சிறப்பு என்னன்னு கேட்டிங்கன்னா, இங்கே ஐயா என்ன சொன்னாருன்னா, இன்னைக்கு காலையில் நாங்கள் வந்து டெய்லி வந்து ஒரு வந்து மாதத்துக்கு 30 மூட்டைக்கு ஃபஸ்ட்டு நெல் வருது வேணும் எங்களுக்கு, உணவெல்லாம் வந்து அன்னதானம் இப்போ பண்ணிட்டு இருக்கிறோம் அப்படிங்கிறாங்க. அதுக்கு வந்து அவர் ரொம்ப சிரமப்பட்டு சொல்கிறாரு. நாங்கள் வந்து எங்கேயாச்சும் லீஸுக்கு வயல் எடுத்து பண்ணி இதில் எல்லாம் எடுத்து நம்மளே பண்ணணும்னுக்கிறாரு. நிறையா வந்து யாரோ வந்து அன்னம்பாளிப்புக்கு தேவையில்லாமல் எப்படியோ செலவு பண்ணுறீங்க. இந்த கோயிலுக்கு வந்து என்ன முடிஞ்ச அளவுக்கு அன்னம்பாளிப்புக்கு யாரெல்லாம் ஏதாச்சும் கொடுக்க முடியுமோ அந்த மாதிரி எல்லாம் கொடுத்தா கொஞ்சம் நல்லா இருக்கும். ஏதாச்சும் உங்கள் கோயிலை பற்றி சொல்லுங்கள்.
365 நாள் இறைவனோட அருளால் கிட்டத்தட்ட ஒரு 365 நாள் கடந்த 3 ஆண்டுகளுக்கு மேலாக இந்த அன்னம்பாளிப்பை வந்து மதியமும் இரவும் வயதானவர்களை தேடி போய், அதாவது இயலாதவர்களை தேடி போய் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். அதே மாதிரி 90 நாட்டு மாடுகளை பராமரிச்சுட்டு இருக்கோம். இந்த மாதிரி சேவைகளை ஈடுபடக்கூடிய இந்த குழந்தைங்களுக்கு ஒரு பொருளாதார தடை வந்து தொடர்ந்து போயிட்டு இருக்கு. இந்த தடை நீங்கிறதுக்கு நல்ல உள்ளம் படைத்த அத்தனை பேரும் ஒன்றிணைந்து வந்தால் இந்த சேவை வந்து இன்னும் சிறப்பாக போகும். இது ஒரு தாழ்மையான வேண்டுகோளாக உங்கள் பாதத்தில் வச்சுக்கிறோம்.
இல்ல இல்ல, தாழ்மையான வேண்டுகோளே கொடுக்க வேணாம். ரொம்ப கொஞ்சம் கருத்து மாறுபாடு. முடிஞ்சா செய்யு. உன்னால உன்னுடைய இந்த உங்களால பெரிய பெரிய கோடீஸ்வரங்கள்லாம் இருக்கலாம், இல்லாம இருக்கலாம், பொருள் இல்லாதவங்க இருக்கலாம். உங்களுக்கு இந்த கார்மிக் லைஃப் அப்படின்னு இந்த கர்ம உலகத்துல உங்களுக்கு உங்களுடைய பாவங்களெல்லாம் கழுவிக்கணும்னா உதவி செய்யுங்க. ஒரு வேண்டுகோள் விடுறாரு, ஒரு வேண்டுகோளும் கிடையவே கிடையாது. முடிஞ்சா செய்யு, இல்லையா உன் பாவத்தை நீ எழுதி வச்சுக்கோ. யாரும் நாங்க டிமாண்டா தான் உள்ள வைக்கிறோம். செய்யணுங்கிறத யாருக்கும் வேண்டுகோள் கிடையவே கிடையாது. செய்யறவங்க இன்னைக்கு என்னால முடிஞ்சது ஒரு 1000 ரூபா கொடுத்துட்டு போறேன், எனக்கு கொடுத்துட்டு போறேன். அப்புறம் எதிர்கால ரெண்டாவது இதுல ஒரு இந்த கோயிலை பொறுத்த வரைக்கும் அறநிலையத்துறை கண்ட்ரோல்ல தான் இருக்கு.
ஆமா இருக்கு.
இது உண்டியல் வச்சிருக்காங்களா?
இல்லை, கிடையாது.
உண்டியல் இல்லை.
கிடையாது.
அப்ப உண்டியல் இல்லாம இந்த கோயிலை தனிப்பட்ட முறையில ஒரு சாதாரண ஒரு ஆளு, சாதாரண இதா சொல்லல, பொருள் வசதி இல்லாதவங்க எப்படிலாம் நடத்த முடியுங்கிறதுக்கு தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய எல்லா இருக்கக்கூடிய கோயிலை சுத்தி இருக்கக்கூடிய சிவனடியார்களுக்கெல்லாம் பெரிய பாடம். பாப்பான்குளம் திருவெண்காடார் ஈஸ்வரர் இந்த கோயில்ல, மகாதேவர் கோயில்ல எப்படி அன்றாட நடவடிக்கைகள்லாம் கோயிலுக்கு வேண்டிய ஐயாவுக்கு வேண்டிய ஆஃபரிங்ஸ், அதை படைத்தல், வழிபாடு, அதை ஒர்ஷிப் அன்றாடம், அப்புறம் மாதாந்திர இல்லை வருடாந்திர திருவிழாக்கள் இருக்கு இல்லையா, உற்சவ திருவிழாக்கள் தான் எப்படி நடத்துறாருன்னா தனிப்பட்ட முறையில இவர் செய்கிறார்.
எல்லா பூஜைகளுமே
10 பைசா காசு அறநிலைத்துறையிலிருந்து உங்ககிட்ட கிடையவே கிடையாது. சத்தியம் இல்லை.
கிடையாது. இல்லை.
சத்தியம் இல்லை.
கிடையாது. கிடையாது.
10 பைசாவை ஆயிரத்தால வகுத்த விட ஒத்த பைசா கூட அறநிலைத்துறையால கிடையாது. உண்டியலும் இங்க இல்ல, நிலமும் கிடையாது.
இல்லை.
நிலம் இருக்கா?
இல்லை.
நிலமும் இல்ல, எதுவுமே இல்லை. அப்படிங்கும் போது நல்லா யோசிக்கிறணும். இப்ப இவரால செய்ய முடியும்னா எவ்வளோ பேர் செய்யலாம். 60 வயசு 65 வயசுக்கு மேல இருக்குன்னா திருப்பி திருப்பி வேலைக்கு போய் சம்பளத்தை ஏற்றி பாவத்தை ஏற்றுக்கிறத காட்டணும். அவங்கெல்லாம் அங்கங்க இருக்கக்கூடிய சிவன் கோயில்களை, அதை சிவ திருத்தலங்களை எடுக்கணும். பெருமாள் கோயில்களை பெருமாள் வைணவர்கள் எடுத்து அவங்கவுங்க நடத்துறதுக்கு பார்க்கணும்.
எடுக்கிறத வச்சே பண்ணணும். அரை வயிறு கஞ்சியை குடிச்சுக்கிட்டாவது அதுதான் என்னுடைய நோக்கம். கோயில்கள் அழிஞ்சுக்கிட்டே இருக்கு தமிழோட மண்ணிலேருந்து. அப்பப்போ அப்பப்போ கொஞ்சம் கொஞ்சமாக கோயில்கள் நடந்துட்டு இருக்கு. திருநாவலூர்னு சொல்லுவாங்க. திருநாவலூர் சுந்தரமூர்த்தி நாயனார் பிறந்தது. அந்த ஊர்ல 3 கோயிலை காணோம். கோயிலே தூக்கிட்டு போயிட்டானுங்க. கோயிலே தூக்கிட்டு போயிட்டாங்க. இன்ன வரைக்கும் நான் கொடுக்கல, ரிப்போர்ட் கொடுக்கல. ரெண்டாவது அதே மாதிரி காஞ்சிபுரத்துக்கு பக்கத்தில் 10 கிலோமீட்டர்ல திருமால் பேரும்பாங்க. அங்க இருக்கக்கூடியதுலேருந்து ஒரு 800 மீட்டர்ல கோவிந்த பாடின்னு இருக்கு அந்த காலத்துல. இப்ப கோவிந்த வாடின்னு சொல்றாங்க. அங்க இருக்கக்கூடிய கோயிலோட பேரு நின்றருண பெருமாள் உய்ய கொண்ட ஆழ்வார். மொத்தத்துல கோயிலை தூக்கிட்டு போட்டானு. அந்த கோயிலுக்கு ராஜராஜ தஞ்சாவூர்ல அந்த ராஜராஜேஸ்வரம் கட்டினவர் சஷ்டி உடையார் ராஜராஜ தேவர். அவர் அழகா ஒரு நம்ம அனுமன் சிலையை பஞ்சலோகத்துல செப்பு திருமேனி கொடுத்துருக்காரு. செப்பு திருமேனி தூக்கிட்டு போட்டானு. இந்த செப்பு திருமேனி நியூயார்க்ல ஒரு கேலரியில இருக்கு. அது வாயில இப்படி வச்சு அது மாதிரி இருக்கும். அதை நான் கொண்டு வரணும். அதை இங்கேருந்து தூக்கி விட்டோம். பேரையும் நான் சொல்றேன், சஞ்சீவ் அசோகன் ஒரு அக்யூஸ்டு. பட் நம்மளால போராடிக்கிட்டு தான் இருக்கிறோம். யாரும் டயர்டாகிறீங்க. இப்போ இந்த ஊர்லேயே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு விவசாயம் அப்படி இப்படின்னு போயிடுறாங்க. ஆனால் கோயில்னு பிரச்சனை வந்து யாராவது உள்ளே வந்தாங்கன்னா ஒரு நாள் அவங்கள 2 மணி நேரம் ஒதுக்கணும், ஒதுக்கி வரணும். பெரிய பெரிய மனுஷங்களா இருந்தால் வரல அப்படின்னு சொன்னால் பெருசாக பேசி பிரயோஜனம் இல்லை. இது இந்த ஊரில் இல்லை, துருவோடு தமிழ்நாட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்கும் சொல்கிறேன். ஒரு 5 நிமிஷம் 10 நிமிஷம் கோயில் பிரச்சனைன்னு வரும்போது எல்லாரும் வந்து பார்க்கணும். உங்களுக்கு வேண்டிய இது என்னென்ன இருக்கோ என்னால் முடிஞ்ச அளவு பட அளவுக்கு சொல்லிட்டு இருக்கேன் சார். நெல், இது அரிசி, இதெல்லாம் எது எதுவும் கொடுக்கறதுக்கு என்னென்ன ஏற்பாடு நான் செய்கிறேன் முடிஞ்ச அளவுக்கு. வரலைன்னாலும் என் மேலே வருத்தப்பட்டுக்கிறாங்க. நான் ட்ரை பண்ணுறேன், சத்தியமாக ட்ரை பண்ணேன். பல இடங்களுக்கு போகிறேன்.